நீதிக்கதை: காகங்களும் பாம்பும். ஓர் ஆலமரத்தில் இரண்டு காகங்கள் வசித்து வந்தன. ஒரு பெரிய பாம்பு தங்க இடம் தேடி வந்து அந்த மரத்தின் கீழ் உள்ள பொந்தில் நுழைந்தது. தங்கள் இருப்பிடத்தின் அருகில் ஒரு பாம்பு வந்து வசிப்பதை அந்த காகங்களுக்கு மனக்கவலையை ஏற்படுத்தியது. பாம்பு காக்கை குஞ்சுகளை தின்றுவிடும், ஆகையால் கவனமாக இருங்கள் என்று மற்ற நண்பர்கள் காகங்களை எச்சரித்தனர். இந்த பாம்பு குஞ்சுகளை தின்றுவிடும் என்றால் நான் எப்படித்தான் இங்கே முட்டையிடுவது என்று பெண் காகம் அழுதது. நாம் பாதுகாப்பான இடத்திற்கு செல்லலாம் என்றது. அதற்கு ஆண் காக்கை, இல்லை, நாம் நம் வீட்டை விட்டு எங்கேயும் செல்ல வேண்டாம், அதற்கு பதில் இந்த பாம்பை விரட்டும் வழியை பார்க்கலாம் என்றது. சில நாட்களுக்கு பின் பெண் காக்கை முட்டையிட்டது. அதிலிருந்து 3 குஞ்சுகள் வெளியே வந்தன. காக்கை குஞ்சுகளின் கீச் கீச் என்ற சத்தம் கேட்டு பாம்பு மரப்பொந்திலிருந்து வெளியே வந்து மிகவும் மகிழ்ந்தது. ஒரு நாள் காக்கைகள் இல்லாத நேரம் பார்த்து பேராசை பிடித்த பாம்பு மரத்தின் மேல் ஏறி 3 குஞ்சுகளையும் தின்றது. காக்கைகள் திரும்பி வந்து பார்த்தபோது காலியாக இருந்த கூட்டை கண்டு மிகவும் அதிர்ச்சி அடைந்தனர். தாய் காக்கை வேதனையால் அழுதது. அப்போது ஆண் காக்கை, நீ வருந்தாதே, அவனுக்கு நான் ஒரு பாடம் கற்பித்து கொடுக்கிறேன் என்றது. ஆண் காக்கை ஒரு குள்ள நரியின் யோசனையை கேட்க சென்றது. ஆண் காக்கையின் கதையை கேட்ட நரி ஓர் உபயம் சொல்லி கொடுத்தது. நதிக்கரைக்கு சென்று அந்த நாட்டின் ராணி குளிக்க வரும்போது அவருடைய வைர மாலையை எடுத்து வந்து பாம்பின் பொந்துக்குள் போட்டுவிடு என்று நரி சொன்னது. குள்ள நரி சொன்னபடியே ஆண் காக்கை நதிக்கரைக்கு சென்று வைர மாலையை எடுத்துக்கொண்டு பறந்தது. ராணியின் வைர மாலையை காக்கை எடுத்துக்கொண்டு பறப்பதை கண்ட சேவகர்கள் பின்னாடியே ஓடி சென்றனர். அந்த ஆண்காகம் வைர மாலையை பாம்பின் பொந்துக்குள் போட்டது. அதை பார்த்த சேவகர்கள் ஒரு குச்சியை பொந்துக்குள் விட்டு அந்த மாலையை எடுக்க முயற்சி செய்தனர். குழப்பமடைந்த பாம்பு சீறிக்கொண்டு பொந்துக்குள்ளிருந்து வெளியே வந்தது. கையில் ஆயுதங்களுடன் இருந்த வீரர்களை பார்த்த பாம்பு பயத்தில் இனி இந்த பக்கம் வரவே கூடாது என்று அந்த இடத்தை விட்டு ஓடிச் சென்றது. தங்கள் எதிரி விரட்டி அடிக்கப்பட்டதை கண்ட காகங்கள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தது. நீதி: கூர்மையான புத்தியும் தந்திரமான திட்டமிடுதலும் ஆபத்து காலத்தில் உதவி செய்யும்.